இன்று நாம் மிகவும் ஒரு கனவியான விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். நம் அனைவரின் அன்றாட வாழ்க்கையிலும் பெரிய மாற்றங்களை கொண்டுவர உதவும் ஒரு விஷயம் இது. இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் நமது வாழ்க்கையிலிருந்து பரக்கத்தையும் ஆயுளையும் குறைக்க காரணமாகக்கூடிய நான்கு பழக்கங்களைப் பற்றி நாம் சிந்திக்கப் போகிறோம். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கிய மிகப்பெரிய அருட்கொடைகளில் ஒன்று நமது இந்த உடல். இது வெறும் மாமிச பிண்டம் அல்ல, மாறாக அல்லாஹ் நம்மை நம்பி ஒப்படைத்த ஒரு அமானத்தாகும், ஒரு பாதுகாக்கப்பட்ட சொத்து. கியாமத் நாளில் இந்த உடலை பற்றி நாம் கேள்வி கேட்கப்படுவோம். அதன் ஆரோக்கியத்தைப் பற்றியும் நாம் அதை எப்படி பராமரித்தோம் என்றும் கேட்கப்படுவோம். ஆகவே இந்த உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் விஷயங்களிலிருந்து விலகியிருப்பது நம் ஒவ்வொருவரின் ஈமான் சார்ந்த பொறுப்பாகும். இமாம் புகாரி அறிவிக்கும் ஒரு ஹதீஸில் நாம் காணலாம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உனது உடலுக்கு உன் மீது ஒரு உரிமை உண்டு. இந்த உரிமையை நாம் மதிக்க வேண்டும். நவீன உலகில் நாம் சந்திக்கும் பல நோய்களுக்கும் மன கஷ்டங்களுக்கும் அடிப்படை காரணம் நமது வாழ்க்கை முறையிலுள்ள தவறுகளே. இஸ்லாம் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே போதித்த வாழ்க்கை முறைகள் எவ்வளவு விஞ்ஞானபூர்வமானவை மற்றும் ஆரோக்கியமானவை என்பதை நாம் இதன் மூலம் புரிந்து கொள்ளலாம். ஆயுளை குறைக்கும் பழக்கங்களில் முதலாவது நமது உடலுக்கு தேவையான அளவு தண்ணீர் கொடுக்காமல் இருப்பது. பிரியமான சகோதரர்களே, வாழ்வின் அடிப்படை நீர். புனித குரானில் சூரா அல் அன்பியாவில் அல்லாஹ் கூறுகிறான், ஒவ்வொரு உயிரினத்தையும் நாம் தண்ணீரிலிருந்து படைத்தோம். நமது உடலின் எழுபது சதவீதம் நீர்தான். செல்களின் செயல்பாடு முதல் கழிவுகளை வெளியேற்றுவது வரை அனைத்து முக்கிய செயல்பாடுகளுக்கும் தண்ணீர் அவசியம். போதுமான அளவு தண்ணீர் குடிக்காமல் இருப்பது நமது சிறுநீரகங்களை பாதிக்கும், உடலின் ஆற்றலை இழக்கச் செய்யும், தோலின் பொலிவை குறைக்கும், மூளையின் செயல்பாடுகளை கூட மந்தமாக்கும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை பாருங்கள். அவர் தண்ணீர் குடிப்பதற்கு கூட அழகான ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்தார். அமர்ந்து கொண்டு மூன்று சுவாசங்களில் அல்லாஹுவின் பெயரைச் சொல்லி குடிக்குமாறு கற்றுக் கொடுத்தது வெறும் ஒரு சடங்கல்ல. அதில் ஆரோக்கியம் சார்ந்த பெரும் தர்க்கம் உள்ளது. ஒரே மூச்சில் அதிக தண்ணீர் குடிப்பது உடலுக்கு தீங்கானது. ஆனால் தேவையான அளவு சரியான இடைவெளிகளில் தண்ணீர் குடிப்பது ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. எனவே தண்ணீர் குடிப்பதை ஒரு பழக்கமாக கருதாமல் அல்லாஹ் வழங்கிய உடலுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாக நாம் காணலாம். இரண்டாவது விஷயம், எப்போதும் துக்கத்திலும் விரக்தியிலும் மூழ்கியிருப்பது. இது நமது மன ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்தையும் அரித்து தின்னும் ஒன்றாகும். இன்றைய விஞ்ஞானம் சொல்கிறது, தொடர்ச்சியான மன அழுத்தம், துக்கம் மற்றும் கவலை உடலில் உள்ள ஹார்மோன்களின் சமநிலையை சீர்குலைக்கும். இது இதய நோய், நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு காரணமாகும். ஆனால் இஸ்லாம் எவ்வளவு அழகாக இந்த விஷயத்தை அணுகுகிறது. அல்லாஹ் நம்மிடம் சொல்கிறான், உனது இரட்சகனின் அருளைப் பற்றி நீங்கள் ஒருபோதும் நிராசப்படாதீர்கள் என்று. வாழ்க்கையில் சோதனைகளும் கஷ்டங்களும் வரும், அது இயல்பானது. ஆனால் ஒரு மும்மின் அதில் தளர்ந்துவிடக்கூடாது, பொறுமையாக இருக்க வேண்டும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள், ஒரு முஸ்லிமுக்கு ஒரு சிறிய வலியோ ஒரு முள் குத்துவதோ எது நடந்தாலும் அதை அவனது பாவங்கள் மன்னிக்கப்பட ஒரு காரணமாக அல்லாஹ் ஆக்குகிறான். பாருங்கள், நமது துக்கங்களை கூட பாவ மன்னிப்புக்கான ஒரு வழியாக மாற்றும் தீன்தான் இஸ்லாம். எனவே மனதிற்கு பாரம் தோன்றும்போது அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், குர்ஆன் ஓதுங்கள், திக்ருகளில் ஈடுபடுங்கள். அல்லாஹுவின் மீது வைக்கும் தவக்கல், அதாவது முழுமையான நம்பிக்கை, நமது மனதிற்கு அளிக்கும் சக்தி மிகப்பெரியது. துக்கத்திலிருந்து நமது ஆரோக்கியத்தை அழிக்காமல் பொறுமையுடனும் பிரார்த்தனையுடனும் அல்லாஹுவை நெருங்க நாம் முயற்சிக்க வேண்டும். மூன்றாவதாக அறிஞர்கள் குறிப்பிடும் விஷயம் புளிப்பான உணவுகளை அதிகமாக உண்ணும் பழக்கம். இங்கு புளிப்பு என்பது ஒரு குறியீடு. உண்மையில் உணவில் உள்ள கட்டுப்பாடின்மையை இது குறிக்கிறது. இஸ்லாம் எல்லா விஷயங்களிலும் நிதானத்தை கடைபிடிக்க கற்றுத்தருகிறது, குறிப்பாக உணவு விஷயத்தில். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் தன் வயிற்றை விட மோசமான ஒரு பாத்திரத்தை நிரப்பவில்லை. வயிற்றின் மூன்றில் ஒரு பகுதியை உணவுக்கும் மூன்றில் ஒரு பகுதியை தண்ணீருக்கும் மூன்றில் ஒரு பகுதியை சுவாசிப்பதற்கும் ஒதுக்கி வைக்க கற்றுக் கொடுத்த நபியின் அனுயாயிகளான நாம். புளிப்புகாரம், உப்பு, இனிப்பு போன்ற சுவைகள் அதிகமாகும்போது அது உடலின் இயற்கையான சமநிலையை சீர்குலைக்கிறது. இது செரிமான பிரச்சனைகள், அமிலத்தன்மை, அல்சர் என பல நோய்களுக்கு நம்மை இட்டுச் செல்லும். எனவே சுவைக்காக வாழாமல் வாழ்வதற்காக மட்டும் உண்ணுங்கள் என்ற தத்துவத்தை இஸ்லாம் முன்வைக்கிறது. ஹலாலான சுத்தமான சத்தான உணவை மிதமான அளவில் உண்ணுங்கள். அது நமது உடலுக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய நன்மையாகும். நான்காவது மற்றும் கடைசி விஷயம், இரவில் தூக்கத்தை இழந்து பகலில் அதிகமாக உறங்குவது. அல்லாஹ் குரானில் கூறுகிறான், உங்கள் உறக்கத்தை நாம் ஒரு ஓய்வாக ஆக்கினோம், இரவை ஒரு ஆடையாக ஆக்கினோம், பகலை வாழ்வாதாரம் தேடும் நேரமாக ஆக்கினோம் என்று. இயற்கைக்கு ஒரு தாளம் உண்டு. இரவு ஓய்வெடுக்கவும் உடல் தனது பழுதுகளை சரிசெய்யவும் உள்ளது. பகல் உழைப்பதற்கானது. இன்று நமது இளைஞர் தலைமுறை உட்பட பலர் இரவு வெகுநேரம் வரை விழித்திருக்கிறார்கள். மொபைல் போன்களிலும் மற்ற பொழுதுபோக்குகளிலும் மூழ்கியிருக்கிறார்கள். பிறகு சுபுஹு தொழுகையை கூட இழந்து பகலில் தாமதமாக உறங்குகிறார்கள். இது உடலின் இயற்கையான கடிகாரத்தை சீர்குலைக்கிறது. இது ஹார்மோன் மாற்றங்கள், மன இறுக்கம், நினைவாற்றல் குறைவு மற்றும் உடல் பருமனுக்கு காரணமாகிறது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகைக்குப் பிறகு தேவையற்ற பேச்சுகளில் ஈடுபடுவதை விரும்பவில்லை. சீக்கிரம் உறங்கினடி இரவில் எழுந்து தஹஜ்ஜுத் தொழுவார்கள். காலையில் சுறுசுறுப்பாக தனது பணிகளில் ஈடுபடுவது அவரது வழக்கம். இந்த நபி வழியில் நமக்கு மிகச்சிறந்த முன்மாதிரி உள்ளது. அன்பானவர்களே, நாம் இந்த கூறிய நான்கு விஷயங்களை கவனத்தில் கொள்வோம். தண்ணீர் குடிப்பதில் உள்ள அலட்சியம், தொடர்ச்சியான துக்கம், உணவில் உள்ள மிகை, உறக்கத்தில் உள்ள ஒழுங்கின்மை. இவை அனைத்தையும் நமது வாழ்க்கையிலிருந்து நீக்க முயற்சித்தால் அல்லாஹ்வின் அருளால் நாம் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். ஆரோக்கியமும் ஆயுளும் பரக்கத்தும் நிறைந்த ஒரு வாழ்க்கை. நமது உடல் நாளை நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். அந்த உணர்வுடன் இந்த அமானத்தை நாம் பாதுகாப்போம்.
அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் ஆவியத்தையும் வழங்குவானாக. நமது வாழ்க்கையில் இஸ்லாமிய ஒழுக்கங்களை கொண்டுவர அவன் நமக்கு அருள் புரிவானாக. அதன் மூலம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற அவன் நமக்கு துணை நிற்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.